இந்த இடத்துல பாருங்கள், சண்டே ஏதோ போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு காலையில் சந்திக்கிறதுல மிக்க மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பாகிஸ்தானுடைய தலைநகரமான Islamabad இல் தான் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆல்ரெடி வந்து நான் வீடியோவில் போட்டிருப்பேன், மர்கேஸ்ன்னு சொல்லி நம்ம இங்கே Pakistan இருக்கக்கூடிய ஒரு பிரபலியமான இடம். அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ அந்த இடத்துக்கு இப்போ வந்துட்டு நம்ம ப்ரோ வந்து ஒரு கரும்பு ஜூஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த கரும்பு ஜூஸ் வந்து செய்கிற மெத்தட் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருந்துச்சு. நான் அதை வீடியோ மேக் பண்ணலை, பார்ப்போம். நான் அடுத்தடுத்த டைமில் வந்து அதை வீடியோ மேக் பண்ணேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட ஜாயின் ஆகிக்கிறாரு நம்மளோட முன்ஷிஃப் ப்ரோ. அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்போம். மறக்காமல் நம்ம லைக் நம்ம சேனலுக்கு லைக் கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க அடுத்த போகலாம். இது வந்து கரும்பு ஜூஸ். இந்த கரும்பு ஜூஸ் வந்து எப்படி செய்வாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே இருக்குது பாருங்கள், அந்த பிளேஸில் வந்து கரும்பு இருக்குது. அங்கே வந்து மெஷின் ஒன்று இருக்குது. அந்த மெஷினில் வந்து அப்படியே கரும்பை வந்து ரியல் அப்படியே போட்டு எந்த ஒரு இதுவும் இல்லை, மேலே வந்து ஒரு தேசிக்காய் ஒன்று ஆட் பண்ணி அப்படியே ஃபுல்லாக தருவாங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்குது. இதுதான் அந்த கரும்பு ஜூஸ். Pakistan ருப்பீஸில் வந்து நூறுரூவா, அதாவது நம்ம இலங்கை காசுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஐம்பது ரூபா வரும். அதே இது இந்தியாவுலேயும் இது இருக்குது. கண்டிப்பாக நம்ம ப்ரோ இந்தியா போகிற டைமில் ட்ரை பண்ணணும் நெக்ஸ்ட்டு.
ஷோ ஷோ
வேறு லெவல். இந்த பிளேஸில் இருந்து அப்படியே சிட்டியோடைய வியூவை வந்து அப்படியே ரசிச்சுட்டு குடிச்சிட்டு இருக்கோம்.
அவ்வளோ ரஷ்ஷா இல்லை லாகூர் மாதிரி.
லாகூர் மாதிரி அவர் ரஷ்யா இல்லை இல்லையா? லாகூர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம க்ரௌடுங்க, நடந்து போகவே இல்லை. ஆனால் பரவாயில்ல, இந்த டவுன் நல்லா இருக்குது. குடிச்சிட்டு கண்டினியூ பண்ணுறோம். இந்த இடத்துல வந்து ஐஸ்கிரீம் வித்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து மேங்கோவும் அதுக்கு பிறகு இது வந்து சாக்லேட். சாக்லேட் தானே ப்ரோ? இது சாக்லேட் ஐம்பது ரூபா தான் வரும். நம்ம நாட்டு காசுக்கு ஒரு நூறுரூவா வரும். Bro one mango.
என்ன ப்ரோ அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு? ஐஸ்கிரீம்க்கு மேல ஏதோ ஒரு சிரப் மாதிரி
ரெண்டு கப்பா ரெண்டு கோனா
ஆ ஃப்ரீஸ் ஆகிடுச்சா? என்ன ஃப்ரீஸ் ஆகிடுச்சு ப்ரோ?
ரெண்டு டபுள் கோன் டபுள் கோன்.
பாப்பம் தட்டு தட்டவா?
நான் நக்கிற நீங்க தொட போறீங்க.
நான் எங்கிட்ட வருது மேங்கோ.
சாக்லேட்டா
யா மேலுக்கு என்ன ஊத்துறா அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டான். ரெண்டு வச்சுக்கிறாரு ப்ரோ.
உங்களுக்கு என்ன?
ரெண்டா இது?
இங்க பாருங்க, கோர்ன் அப்படியே மரம் மாதிரி வச்சிருக்காரு.
ரெண்டு வச்சு இப்படி தந்திருக்காரு. இங்கே பாருங்க, அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டு.
இலையே காணும்.
ம் செம்ம டேஸ்ட் ஆகி ப்ரோ.
நல்லா இருக்கா?
ஓ
நீங்க நல்லா இருக்கீங்க, நீங்க அவர் நல்லா இல்லைங்கிறாரு. போய் சொல்றாரா?
அது சாக்லேட், இது மேங்கோ.
மேங்கோ நல்லா இருக்கா?
மேங்கோ நல்லா இருக்கு.
மேங்கோ
இது வந்து மேங்கோ ஐஸ்கிரீம் எடுத்துக்கிறோம்.
ம்
அதே போல் முன்சோ வந்து சாக்லேட் எடுத்துக்கிறோம்.
சாக்லேட் பாய மேங்கோ பாய மாத்தி விட்டாங்க.
நம்ம இப்போ இந்த இடத்துல பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து ஒரு கடைக்கு போயிருந்தோம்.
ஓ, சாக்லேட் பாயனா அது வேற அர்த்தம் ப்ரோ.
அந்த கடையில் வந்து முன்ஷி ப்ரோட வந்து மைக் வந்து கீழே விழுந்துருச்சு.
நல்லா
ஸோ அதை வந்து என்ன பண்ணான்னு சொன்னால் அதை செக் பண்ணுறதுக்கு போயிருந்தோம். செக் பண்ணிட்டு இப்போ ஒர்க் ஆகுது, எல்லாமே செஞ்சுட்டு இப்போ அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அடுத்தடுத்த விஷயத்துக்கு பார்க்க போவோம். இந்த இடத்துல பாருங்கள், சண்டே ஏதோ போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படியே ஃபுல்லாகவே கூட்டிட்டாங்க இருக்கிறவங்க எல்லாரும். நம்ம முன்ஷி ப்ரோ பிடிச்ச மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்க வந்திருக்கோம். பொதுவாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் நம்ம நாட்டில் வந்து கடையில் தான் வாங்கியிருப்போம், அதாவது கேஎஃப்சி அந்த மாதிரி இடங்களில் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு ரோடு வந்து இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து விற்பாங்க.
I
இங்கே பாருங்கள், நாங்கள் இவ்வளோத்தையும் ஃபுல்லாக எடுக்கிறது கேட்டோம், பட் ஃபுல்லாக எடுக்க இல்லாமல் அந்த மாதிரி கப்பில் தான் எடுக்கணும்.
packing.
இந்த ஒரு கப் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறுரூவா. இங்கே அதை பாருங்கள், ஃபுல்லாக எல்லாருமே வளைஞ்சிட்டாங்க.
Okay okay okay
இந்த ரோட்டு கடையில் பாருங்கள், அப்படியே சிக்கனை வந்து ஃபுல்லாகவே பொரிச்சு வச்சிருக்காங்க. ப்ரோ ஆளு கொண்டு வாங்கி சாப்பிடுவோமா? அங்கே பாருங்களேன் எப்படி வச்சிருக்காங்கன்னு.
ஆளு கொண்டு வாங்கி சாப்பிடுவோம். அது ஒண்ணு வாங்கினா
ப்ரோ இதை இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு என்ன சாப்பிட்ற, எங்கே சாப்பிட்ற?
ஏன் ப்ரோ இவ்வளோ வாங்குனீங்க?
இவ்வளோ வாங்கிருக்காரு ப்ரோக்கு வந்து அவ்வளோ விருப்பம்.
இவ்வளோ நாளும் சிக்கன் பிரியாணி முழு நாளும் மூணு வேளை தின்னீங்க தானே, போதாவா?
ஓ போதா ப்ரோ?
இன்னும் தின்னோணுமா? ஆனா இப்படி பார்க்கல ஆசை வருது தானே.
ஆனால் உண்மைக்குமே இங்கே ஓ உண்மைக்குமே இங்கே வந்து மூணு வேளையுமே நாங்கள் சிக்கன் பிரியாணி தான், வேற ஒரு சாப்பாடுமே எங்களுக்கு தெரியலை.
ஸ்ரீலங்கா போனா ஃப்ரீயா கொடுப்பாங்க.
எல்லாமே சிக்கன் பிரியாணி. அவன் காலையிலையும் சிக்கன் பிரியாணி, பவலும் சிக்கன் பிரியாணி. செம்ம சீப், இருநூற்றம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா. நம்ம நாட்டு காசுக்கு பார்த்தா முந்நூறுவாய்க்கு தான் வரும். முந்நூறுவாய்க்கு சிக்கன் பிரியாணின்னு சொல்லும்போது இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, இலங்கையில் வந்து ஒரு வீடியோ வைரல் ஆச்சு இல்லையா, சிக்கன் பிரியாணி முந்நூறுவான்னு சொல்லி. அப்போ அதுக்கே வந்து அவ்வளோ ஃபேமஸாக அவ்வளோ நிறைய பேர் அங்கே போயிட்டு போயிட்டு வீடியோ போட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் முந்நூறுவா தான். நம்ம நாட்டு காசுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வரும்.
நான் இந்த கரும்பு ஜூஸ் கரும்பு ஜூஸ் எடுக்க போறேன், வேணுமா?
என்ன ப்ரோ?
சால்ட் ஒன்றும் இல்லாம ஹாஃப் ஹாஃப் ஒன்று எடுத்து ஹாஃப் ஹாஃப் இல்லை
இல்லை வேணாம். ஆ சரி எடுங்க, அப்போ திருப்பி ஓகே எடுங்க. ஹாஃப் ஆ ஆ சால்ட்டு போட வேணாம்னு சொல்லுங்கள். இதில் வந்து இந்த கரும்பு ஜூஸுக்கு வந்து ஒரு சால்ட்டு மாதிரி ஒன்று போட்டுறாங்க. அது போட்டதோடையே ஒரு மாதிரி டேஸ்ட் வருது. இப்போ எகைன் வந்து நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம்.
without nanak lemon no only this one only this one no nanak.
No only juice. இங்கே பாருங்கள், இதில் வந்து அப்படியே ஒரு கரும்பை வந்து ஃபுல்லாகவே போடுவாங்க. இப்போ ஃபுல்லாக கரும்பை வந்து அப்படியே வந்து ரியலாக எந்த ஒரு நோ நோ
Okay okay அது எங்கிட்ட இல்லை ப்ரோ.
எங்கட இல்லையா, எனக்கு வந்து அந்த உப்பு வேணான்னு சொல்லணும். ஏ ப்ரோ மொதல் வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். நமக்கு தான் ப்ரோ போட்டுறான்.
ப்ரோ இல்லை இல்லை மக்களுக்கு போடல, மக்களுக்கு போடல, மக்களுக்கு போடல
ப்ரோ ஷாக் ஆகிட்டாரு. என்னன்னு சொன்னால் அந்த கரும்புல வந்து உப்பு போட்டேன்னு சொன்னால் டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாகுது. எங்களுக்கு வந்து பழக்கப்படலைனால அதனால நாங்கள் ஆல்ரெடி வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். இப்போ எகைன் வந்து நாங்கள் வித்தவுட்
ப்ரோ. தள்ளி கொடுங்க.
போட்டான் எங்களுக்கு தான் அதுதானே போட்டிக்கிறாரு.
இல்லை இல்லை அதுக்கு தான் போலி.
குடிச்சு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு. டேஸ்டாக இருக்கா?
இது வேற லெவலில் இருக்கு ப்ரோ.
ஆ முதல்ல வந்து அந்த உப்பு டேஸ்ட்டுக்கு வந்துச்சு.
போடுறது பார்க்க வேற லெவல் இருக்கு. ட்ரை பண்ணுங்க.
வேங்க ட்ரை பண்ணி பார்ப்போம்.
போடுற இல்லை.
கொஞ்சம் இருங்க, முடிச்சிட்டு வரட்டும்.
இதயமே
போடு, நான் எல்லாம் போடு.
ஐயோ வா.
அப்போ கொஞ்சம் தாங்க அஜய் ப்ரோ, கொஞ்சம் இருங்க.
எப்படி
சட்டப்படியாக இருக்கு. முதல் வந்து நம்ம ட்ரை பண்ணது வந்து அந்த உப்பு போட்டு தானே ப்ரோ, இதுதான் ப்ரோ ரியல் டேஸ்டே வருது.
உப்பும் தேசி புளி வருது, தேசி கறி நல்லா இருக்கு, ஃப்ரெஷ் ஆகிது.
உப்பும் தேசி புளி இது வந்து நல்லா இருக்கு.
அது கடிச்சு புளிஞ்சா எப்படி இருக்கு வாயில் வலுவா இருக்குது.
ம் கரும்பு நம்ம அப்படியே சப்பி தின்ற மாதிரி அதே டேஸ்ட் தான் இருக்கு, நல்லா இருக்கு.
ஏன்னா கரும்பு சின்ன வயசுல இருந்து எனக்கு ஃபேவரட் ப்ரோ.
ஆ
கரும்பு சின்ன வயசுல இருந்து எனக்கு ஃபேவரட்.
இதே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுக்கு மேலே பாருங்க, மேலே என்ன தூள் போட்டுருக்காங்க.
அங்கால திருப்பி நீ மச்சம் சாப்பிடுறது
சட்டப்படி டேஸ்டாக இருக்கு.
டேஸ்ட் எப்படின்னா, இப்ப நாங்க வந்துட்டு ஒரு கரும்பு ஒன்று எடுத்து உரிச்சு வாயில வச்சு கடிச்சா எப்படி டேஸ்ட் வரும்.
அதோட கரும்பு ஜூஸ் வேற லெவல் பெஸ்ட்டு. இருந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நான் வந்து நிறைய இடங்கள் போகணும்னு பிளான் பண்ணி வச்சேன். பட் ஆக்சுவல் பார்த்தீங்கன்னா சொன்னால் என்னோட கேமரா வந்து ஆஃப் ஆகிடுச்சு. அதனால நம்ம இப்போ ரிட்டர்ன் பேக் வந்து ஹோம் வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ஏதோ ஒரு வகையில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே தெரிஞ்ச தெரியும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் சிம்பிளாக விட்டு இருந்தால் அதை வந்து தெரியப்படுத்துங்க. பை.